வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகிற அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுக சௌகரியங்கள், அதிர்ஷ்டம், தொழில் மற்றும் சேவை, வியாபாரம் எதுவாக இருப்பினும் மூத்தோர் வகையில் அனுபவிக்கக்கூடும். மூத்தோர்களுடைய ஆலோசனை அறிவுரைகள் பின்பற்றுவதால் நல்ல லாபங்களும் முன்னேற்றங்களும் உண்டாகும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் சிறப்புறும். வேக விவேகத்துடன் சமயோஜிதமாக காரியங்களில் ஈடுபட்டு நல்ல புரிதலுடன் செய்து முடித்து வலம் வருவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் தங்கள் பணி, வேலை, தொழில், வியாபாரம், குடும்ப சார்ந்து வேற்றிடம் செல்வதால் வீட்டில் தனிமை உணரப்படும். இளைய உடன்பிறப்பு மற்றும் அலுவல் சகாக்கள், தொழிலாளர்கள், தொழிற்சாலை தொழிலாளர்கள் நல்ல உதவிகள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பும் நல்குவதால் காரிய மேன்மையும் லாபமும் ஏற்படும். அரசு அரசியல் தொடர்புகளில் முன்னேற்றமும் அரசியல் ஈடுபட்டிருப்போருக்கு புதிய கௌரவ அந்தஸ்து, பதவி முன்னேற்றங்கள், அரசியல் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கி வலம் வருவீர்கள். வீட்டில் குழந்தைகள், அவர்களுக்கு தேவையான வாகனம், புதிய அடுக்குமாடி குடியிருப்பு என சுப விசேஷ விஷயங்களுக்கு குறைவிருக்காது. குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், சமூகம் என ஒன்று கூடி கேளிக்கை, விருந்து என கலந்து பரஸ்பரம் மகிழ்வீர்கள். குழந்தைகளின் கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, உயர்கல்வி, வேலை, வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு வேலை என தேடுதலில் இருப்பவர்களுக்கு நல்ல தருணமாக இது இருக்கக்கூடும். வெற்றி கிட்டும். சில குடும்பத்தில் இளையவர்கள் காதல் வசப்படக்கூடும். புதிய ஆடம்பர பொருட்கள், புதிய வாகன சேர்க்கை மற்றும் தூரதேச பிரயாணங்கள் மேற்கொள்வார்கள். வேலை, சேவை, பணி என வரும்பொழுது தெய்வ சங்கல்பத்தாலும் திறமை சரிவர வெளிப்படுத்தி சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டு கௌரவம் பெறுவீர்கள். நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபாரம் சார்ந்த கூட்டாளிகள், பிரயாணங்கள், வியாபார ஒப்பந்தங்கள், இரட்டை மனநிலை, கருத்து வேறுபாடு, பணப்பற்றாக்குறை போன்றவற்றால் குழப்பமும் வருத்தமும் உண்டாகலாம். குடும்பத்தில் மூத்தோர், மரணப்படுக்கையில் இருப்பவர்கள் மரண கண்ட செய்திகளால் சஞ்சலம் அடையக்கூடும். சில குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு மறதி, பொருட்கள் திருடு போகுதல் போன்ற பிரச்சனைகள் எழக்கூடும்.
சிலருக்கு கணவன் மனைவி வகையில் அதிக பணப்புழக்கமும் ஆயுள் காப்பீடு முதிர்வு தொகை, வங்கி டெபாசிட் முதிர்வு தொகை தக்க சமயத்தில் குடும்ப தேவைக்கு பூர்த்தி செய்யும். செலவுக்கு பயன்படுத்தி நிம்மதி காண்பீர்கள். சிலர் சுலப கடன் கூட பெறக்கூடும். வெளிநாடு உறவுகள், வெளிநாடு வழி தொடர்புகள் விரிவடையும். உதவியும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுதல் போன்ற இனிமையான தருணங்கள் இனி வரும். மூதாதையர் பரம்பரை சொத்துக்கள் பரிமாற்றம், உருமாற்றம், முதலீடு என செய்தும் வருங்கால சந்ததிக்கு தேவைக்கானவற்றில் புதிய முதலீடுகள் செய்தும் சாதித்து காட்டுவீர்கள். அலுவல், பணி, விவசாயம், ஏஜென்சிஸ், எரிபொருள், பெட்ரோல், டீசல், கனரக இயந்திரங்கள் உற்பத்தி மற்றும் வியாபாரம் போன்றவற்றையில் எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் இல்லாமலும் மெதுவான முன்னேற்றங்களும் சில சில பல காரணங்களால் உணரப்படும். அமைதி, பொறுமையும் நல்ல சமயம் நேரம் வரும் வரை காத்திருப்பது நல்லது. மூத்த குடும்ப உறுப்பினர்கள், உடன்பிறப்புகள் சகாய ஒத்துழைப்பு, இதனால் அவர்கள் அவர்களால் உங்களுக்கு லாபம் சித்திக்கும். பூமி, வீடு, வாகனம் என முதலீடுகள் பெருக்கி வலம் வருவீர்கள். நன்றி, வணக்கம்.